Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். எரேமியா 31ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூரணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இன்று உங்களை நிரப்பி சம்பூரணமடைய பண்ண சித்தமாயிருக்கிறார். இதோ அவர் சொல்லுகிறார், விடாய்த்த ஆத்துமாவை சம்பூரணமடைய பண்ணுவாராம். தோய்ந்து போய் இதோ இந்த காலகட்டத்திலே நீங்கள் ஒருவேளை விடாய்த்து எல்லா முயற்சிகளும் கைவிடப்பட்டு எல்லாராலும் கைவிடப்பட்டு இதோ கடைசி நம்பிக்கையும் இல்லை என்று ஆகி நிர்கதியாய் நிற்கிறீர்களா? விடாய்த்து இதோ தோய்ந்து போய் இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை நிரப்புவேன், உங்களை சம்பூரணமடைய பண்ணுவேன். எங்கே நீங்கள் எல்லாம் முடிந்தது என்று எல்லாராலும் கைவிடப்பட்டு நிற்கிறீர்களோ அங்கே நின்று தேவனை நம்பிக்கை என்று நீங்கள் இப்பொழுது நினைத்திருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் உங்களை உயர்த்தி சம்பூர்ணமாய் உங்களை திருப்தியாக்கி உங்களை நிரப்பி அவர் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.